PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான therukkoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சுவாமி,
இப்படி ஆடி பாடிக்கொண்டிருந்த நேரம் போவதே தெரியாது.
ஆமா,
எனக்காக என்னுடைய நாட்டு மக்கள் காத்துக் கொண்டிருப்பார்கள். இப்பொழுதே நாம் செல்ல வேண்டும். நம்முடைய நாட்டிற்கு புறப்பட போகலாம்.
ஆகட்டும்.
முற்றிலும் அறிந்தவர் தூசியால் வென்றேன். புறத்தவராமல கூரையான தீர்ப்பேன். முற்றிலும் அறிந்தவர் தூசியால் வென்றேன். கட்டண புலவர்கள் என்னை காக்க காவலன் எனக்கு எவள் புரியும் அடி அந்த பேரரசன் காவலன் எனக்கு
தேவானே ஆனே
காரண பெருமையை காட்டி எத்தனை பேருக்கு வராமல் ஓட்டி,
வேதே
காரண பெருமையை காட்டி எத்தனை பேருக்கு வராமல் ஓட்டி, அவனை முழுவதும் திறமையை காட்டி, அவனை முழுவதும் திறமையை காட்டி அடியே என்றதை படிந்தது காவலன் எனக்கு எவள் புரியும் அடி. முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எட்டு ரிஷிகள், கின்னரர், கிம்புருடர், அஷ்டத்துக்கு பாலகர் அனைவருக்கும் தலைவனான நான் இந்த தேவலோகத்திலே தேவ இந்திரன், தேவ இந்திரன் என்று சிறப்போடு ஆட்சி புரிந்து வருகிறேன். எனக்கு முன்னதாக வரவேண்டிய மாதலி இன்னும் வரவில்லை. நான் மாதலி,
வாங்க பூபதி, வாங்க பூபதி, வாங்க பூபதி, வாங்கவே
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே.
வாங்க பூபதி, வாங்க பூபதி, வாங்க பூபதி, வாங்கவே.
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே, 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 வாழ்கவே.
தேவாதி தேவா தேவ கோமாளி மாதளி வணக்கம்.
வாழ்க வளமுடன். மாதலி, இந்த தேவலோகத்திலே தேவர்கள் அனைவரும் நன்றாக இருக்கிறார்களா?
எந்த குறையும் கிடையாது ஐயா,
அப்படியா? தேவலோகத்திலே இருக்கும் கற்பக விருட்சம், காமதேனு, ஐராவதம் என்று சொல்லக்கூடிய வெள்ளையானை, நாட்டிய மாதர்கள், அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை இப்படி என்று சொல்லக்கூடிய ஐஸ்வர்யங்கள் இப்படிப்பட்டது நலமாக இருக்கிறதா?
எந்த குறையும் காண முடியாது ஐயா.
எந்தவித குறைமே இல்லையே.
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே காண முடியாது ஐயா.
சரி, தேவர்கள் நலனை கட்டி தகுந்த அளித்தார். இருந்தாலும் என் மனதிலே ஒரு பெருத்த குறை இருக்கிறது.
ஆமாங்க, சொல்லுங்கள் ஐயா.
அந்த குறையை தீர்ப்பதற்காக தேவர்கள் அனைவருக்கும் அழைப்பு கொடுத்திருக்கிறேன்.
ஆமா, சொல்லுங்கள் ஐயா.
அது என்ன குறை தெரியுமா? பூ உலகிலே பொய் சொல்லாத புனிதன், யார் எதை கேட்டாலும் இல்லை எனாது வாரி வழங்கும் வள்ளல், ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாக தங்கையாக நினைக்கக்கூடியவன், ஏக பத்தினி விரதன், சத்திய தவறாத உத்தமன், அப்பேற்பட்டவன் பூ உலகிலே இருக்கிறானா என்ற ஒரு சந்தேகத்தை, என் சந்தேகத்தை தீர்த்து வைக்க தேவர்கள் அனைவருக்கும் அழைப்பு கொடுத்திருக்கிறேன். வருவோருக்கு தகுந்த ஆசனம் கொடுத்து அவரை செய். யார் வருகிறார்?
அப்படியே கட்டு ஐயா. வசிஷ்டர் வருகிறார், வசிஷ்டர் வருகிறார், வசிஷ்டர் வருகிறார்,
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். அவர்கள்
விஸ்வாமித்திரர் வருகிறார், விஸ்வாமித்திரர் வருகிறார்.
ஜெயந்தா தேவ கம்பீர ராஜ ராஜன் ராஜவே
தேவகமிகளாம் வாழ்க வாழ்கவே
தேவ கம்பீர ராஜ ராஜன் ராஜவே தினமும் உலகில் சாமி போற்றி வாழ்க்கை தேவ கம்பீர
வாழ்க வாழ்கவே.
ஜெயந்தா நீ வாழி, உன் குலம் வாழி, தேவர்கள் வாழி, யாவரும் வாழி வாழி என்று மனமாற வாழ்த்துகிறேன் இந்த விஸ்வாமித்திரமா.
நல்லது சுவாமி. அவர்கள்
ஆமா தேவேந்திரா, எதற்காக இப்பேற்பட்ட மாபெரும் சபையை கூட்டியிருக்கின்றாய்?
குருதேவா, தேவர்கள் அனைவருக்கும் அழைப்பு கொடுத்து இந்த திடீர் அபசை கூட்டியிருக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
என் மனதிலே ஒரு பெருத்த குறை ஏற்பட்டு விட்டது.
என்ன உன் மனதில் பெருக்குறையா?
சந்தேகம். ஆமா, பூ உலகிலே பொய் சொல்லாத புனிதன், யார் எதை கேட்டாலும் இல்லையாவது வாரி வழங்கு வள்ளல், ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாக தங்கையாக நினைக்கக்கூடியவன், சத்தியம் தவறாத உத்தமன், இப்பேற்பட்டவன் உலகிலே இருக்கிறானா என்ற ஒரு சந்தேகம்.
யாது குறை? ஆஹா, என்ன அவ்வளவுதானா?
ஆமா. ம்.
இந்த சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேன்.
நீங்களா?
உண்மைதான்.
எப்படி சுவாமி?
உம்மை பாகனே உள்ளத்தில் சந்தேகம்,
ஊமை பகாதனே உள்ளத்தில் பண்டே
உம்மை பாகனே, உம்மை பாகனே உள்ளத்தில் சந்தேகம். ஆமரே
அமரேசனே அறிவார்
யோகி புண்ணியவான் சந்திரன், யோகி புண்ணியவான் சந்திரன் பொய் சொல்லா புனிதன்.
அறிவார்.
தேவேந்திரா, இந்த பூலோகத்திலே பொய் சொல்லா புனிதன், தன் மனைவியை தவிர பிறர் மனைவியை தாயாகவும் தமக்கையாகவும் நினைக்கக்கூடியவன் சத்தியவான் யார் தெரியுமா?
குருதேவா, யாரவன்?
ஐயாத்தி ஆளுகின்ற திருச்சந்திரன் மகன் ஹரிச்சந்திரன், என் மாணாக்கன் ஒருவனே.
ஆ சுவாமி, இப்பேற்பட்ட உத்தமன் அயோத்தி மகனே திருச்சட்டுவின் மைந்தன் அரிச்சந்திரன் ஒருவனே உத்தமனா?
உண்மைதான்.
என் சந்தேகத்தை தீர்த்து வைத்த உங்களுக்கு என் மனமகிழ்ந்து இந்த மலர் மாலையை பொன்மாலையாக
இதை நம்பி ஜெகந்தா.
ஏழு தாயே தாயே.
சுவாமி,
இந்த கிழக்கு பகன், இந்த வஜிச்சான், இவனுக்கு எதற்காக மலர் மாலை அணிவித்தாய், புகழ் மாலை அணிவித்தாய்?
ஓ உலகிலே பொய் சொல்லாத புனித அரிச்சந்திரன் இருக்கிறார் என்று உரைத்தார். அதற்காக மனமகிழ்ந்து மலர் மாலை சூட்டினேன்.
உண்மையாக
அரிச்சந்திரன் உத்தமன்.
ஹரிச்சந்திரன் எப்பேற்பட்டவன்? அவன் ஒரு பொய்யான், அவன் ஒரு புழுகான், அவன் ஒரு கல்லான், அவன் ஒரு கபடான், பிறர்தார விருப்பன்.
அப்படியா?
அப்பேற்பட்டவன் உண்மை மானா, நேர்மை வானா, பொய் சொல்லாதவனா?
யார்? உண்மைதான், உண்மைதான்.
ஏதா இவன் எப்பேற்பட்டவன்? எப்பேற்பட்டவன்? ஜாதியிலே கீழ் ஜாதியிலே பிறந்தவன், சத்திரிய குலத்தில் பிறந்த பெண்ணை மணந்தவன் தானே. ஆகையால் இவன் புத்தி கீழ் நோக்கிறான்.
என்ன வார்த்தை உரைக்கின்றாய்?
அந்த ஹரிச்சந்திரன் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
எப்படிப்பட்டவன்?
ஹரிச்சந்திரனுக்கும் சந்திரமலைக்கும் திருமணம் நடந்து நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் வருண பகவானை போய் வணங்கினான். வருணிடத்தில் என்ன சொல்லி வணங்கினார்? வருண பகவானே, எங்களுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை, எத்தனையோ தெய்வங்கள் என்னை கைவிட்டு விட்டன, ஆகையால் உன் அருளால் எனக்கு குழந்தை பாக்கி வேண்டும் என்று கேட்டான். அப்ப அந்த வருணன் சொன்னார், உனக்கு குழந்தை வரம் தருகிறேன், எனக்கு கைமாறாக என்ன செய்கிறாய் என்று கேட்டதற்கு அந்த ஹரிச்சந்திரன் என்ன சொன்னான்?
என்ன?
வருண பகவானே, அப்படி எனக்கு குழந்தை பிறந்தால் பெண்ணாக இருந்தாலும் சரி, பிள்ளையாக இருந்தாலும் சரி, உன்னிடத்தில் ஒப்படைத்து விடுகிறேன் என்று சொன்னான். அதன் பிரகாரம் அந்த ஹரிச்சந்திரனுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்த செய்தியை கேட்டதும் அந்த வருண பகவான் ஓடி வருகிறான். ஹரிச்சந்திரா, என்னிடத்தில் என்ன சொன்னாய்? குழந்தை பிறந்தவுடனே என்னிடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று சொன்னாய் அல்லவா? கொடு குழந்தையை என்று கேட்டான் அந்த வருணன். கொடுக்க வேண்டித்தானே, சொல் மாறாதவன் தானே, சத்திய கிட்டி தானே அவன், கொடுக்க வேண்டியதானே, கொடுப்பதற்கு மறுத்து விட்டான். அதற்கு என்ன சொன்னான் என்றால், சுவாமி, குழந்தை இப்போதான் பிறக்கிறது, குழந்தைக்கு நான் தொட்டிலிடவில்லை, பெயர் சூட்டவில்லை, இதெல்லாம் முடிந்த பிறகு நான் குழந்தை உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று சொல்லிவிட்டான். வருணன் போய்விட்டான். அந்த ஹரிச்சந்திரன் குழந்தையை தொட்டிலிட்டு தாளாட்டினான், பெயரை சூட்டினான். பிறகு வருகிறான் வருணன், குழந்தை கேட்டால் கொடுப்பதற்கு மறுக்கிறான்.
காரணம்?
இன்னும் குழந்தைக்கு காதணி விழா செய்யவில்லை, அது செய்த பிறகு தருகிறேன் என்று சொல்லிவிட்டான்.
ஓ,
போய்விட்டான் வருணன். குழந்தைக்கு காதணி விழா முடிந்தது. அப்பொழுது அவனுக்கு குழந்தையை கொடுக்கவில்லை. சொல்லை காப்பான் வருணன். அவன் உத்தமா, அவனா அவன் எப்ப
உண்மைதான். என் மாணாக்கன் உத்தமன், சத்திய சில பொய் சொல்ல புனிதன். நீ பொய்யன் புழுகன், நீ உரைக்கின்றாயா?
அவனை நான் பொய்யனாக்கி காட்டுகிறேன், புழுகனாக்கி காட்டுகிறேன்.
உன்னால் முடியாது என்று நான் உரைக்கின்றேன். பார்க்கலாம்.
அவன் நேர்மையை நான் பரிசோதனை செய்கிறேன். ஏகுவேன் இப்போதங்கே, ஏகுவேன் இப்போதங்கே,
ஏகுவேல் இப்போதெங்கே இந்திரன் கோபம் சாட்சி.
வேகமாய் பறந்து நானும் வேண்டிய உபாயத்தாலே
ஆ
காகமாய் பறந்து நானும் கடுகு போய் வாங்காவிட்டால் பாகமாம் தவத்தில் பாதி பகிர்ந்து மேலிப்பேன் பார்.
பாலே
இந்த இடத்திலே ஒரு சபதம் செய்கிறேன். அந்த ஹரிச்சந்திரனை பொய்ய நோக்கி காட்டுகிறேன். அப்படி நான் பொய்யனாக்கி காட்டவில்லை என்றால் என் மெய்தவத்தை கலைக்கிறேன். இந்த பூணூலை அழைக்கிறேன். இந்த பூணூலுக்கு பதிலாக வடகையை பூணூலாக அணிந்து தலையிலே மதுபானம் சுமந்து நான் தடபாரிசம் செய்வேன். இதுவே சத்தியம்.
என் மாணாக்கன் நிலத்தில் நீ கடுகளை பொய்யாய் வாங்கிவிட்டேன் என்றால் இதோ நானும் இந்த தவக்கோலத்தை அகற்றி இந்த பூனாங்கட்டை அறுத்தெறிந்து அதற்கு பதிலாக வடகையை அணிந்து நான் மதுக்குலத்தை சுமந்து தென்தில்லையாக செல்கின்றேன்.
பார்க்கலாமா?
இதற்கு உண்மை தெரிய வேண்டும். நிரூபித்து காட்டுங்கள்.
தேவன்பா, புறப்படுகிறேன். அந்த ஹரிச்சந்திரன் உத்தமனா பொய்யனா என்பதை நிரூபித்து காட்டுகிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
பார்க்கலாம்.
ஆனால் அது வரையில் இந்த பஜேஷன் தேவலோகத்தை விட்டு வெளியே போகக்கூடாது.
ஏன் காரணம்?
ஏனென்றால் அந்த ஹரிச்சந்திரனுடைய மாணாக்கன் நேராக போவான்.
ஓ,
ஹரிச்சந்திரா, தேவசபையில் எப்பேற்பட்ட சமாச்சாரம் நடந்தது, வருகிறான் விஸ்வாமித்திரன், உஷார் உஷார், பொய் சொல்லாதே பொய் சொல்லாதே என்று சொல்லிவிடுவான்.
முன்கூட்டி எச்சரிக்கை செய்து விடுவார்.
அவன் உஷாராகி விடுவான்.
ஓ
ஆகையால் அவன் இங்குதான் இருக்க வேண்டும்.
சரி, என்ன செய்ய வேண்டும்?
அது மட்டுமல்ல, ஹரிச்சந்திரனுக்கு நான் பொய் சொல்வதற்கு எத்துணை தேவர்கள் எனக்கு உதவிக்கு தேவைப்பட்டாலோ நீ அனுப்பி வைக்க வேண்டும்.
உடனே அனுப்பி வைக்கிறேன்.
ஜாக்கிரதை. என்னடா இது மதியம்? ஹரிச்சந்திரன் எப்பேற்பட்டவன், எப்பேற்பட்ட நேர்மைவான், எப்பேற்பட்ட உத்தமன், அவனிடத்தில் பொய் வாங்குகிறேன் என்று சபதம் எடுத்து விட்டேன். எப்படி அவனிடத்தில் பொய் வாங்குவது? முயற்சி செய்கிறேன். அவனும் சத்தியகுலத்திலே பிறந்தவன் தான், நானும் சத்தியகுலத்திலே பிறந்தவன் தான். முயற்சி செய்து எப்படியோ அவனிடத்தில் கடுகளவு பொய்யாவது வாங்குகிறேன். இப்பொழுது புறப்படுகிறேன். அயோத்தி மாநகரம் சந்திக்கிறேன் அந்த ஹரிச்சந்திரன்.
ஏண்டா மாதுளி, மாதுளி,
ஐயா
ஏண்டா? ஆமாம், நானும் சந்திரமதி திருமணம் செய்து கொண்டு எத்தனையோ ஆண்டுகள் உருண்டோடி விட்டன.
ஆஹா உருண்டோடி விட்டது.
ஆனால் இப்பொழுது எனக்கு அழகான ஆண் குழந்தை ஒன்று பிறந்திருக்கின்றது.
அடே ஆஹா அழகான பெயர்கள் உண்மைதான்.
அந்த ஆண் குழந்தைக்கு லோகிதாசன் என்று பெயர் சூட்டி வெகும் சீரும் சிறப்போடு வளர்த்து வருகின்றோம்.
ம் ஆஹா
ஆமாம், எனக்கு வலது கொஞ்சம் துடிக்கின்றது. இன்று பெரியவர் தரிசனம் ஏதோ கிடைக்கும் போல் தெரிகின்றது. யார் வந்தாலும் தகுந்த முறையில் வரவேற்க வேண்டும்.
ஆகட்டும்.
எப்பா என்ன வேணும் பண்ணி வாயில போட்டுக்காத. எப்பா எங்கேருந்து வா முடிச்ச முடி வந்து. ஐயோ வா இங்க சூத்து இங்க மெத்தாத மெத்தாத.
அகட விகடம் பேசாத, அறுத்து விடுவேன் தாயோடி மோன.
ஐயோ எதையும் அறுக்காத, தக்கி ஊசி இல்ல.
நான் யார் தெரிகிறதா?
முட்டைக்கிற பாய் தானே?
கேட்டதே தப்பா போச்சு, கேட்டதே தப்பா போச்சு. மரியாதை கேட்டு வாங்குற மாதிரி ஆகி போச்சு எங்க அம்மா. நான் யார் தெரியுதானா என்னை முட்டை வைக்கிற பாயான்னு கேட்கறான்.
முட்டை தாடியெல்லாம் விட்டு நிற்கிறேன்.
ஏய், என் உருவத்தை நன்றாக பார்.
சிரிக்காத கூத்துவானா பத்தின்னு இருக்குது.
இது எனக்கு தேவைதான். ஏய், நான் யார் தெரிகிறதா?
தெரியல யாருன்னு. யாரு
தெரிஞ்சா தெரியும்னு சொல்லு, தெரியலனா தெரியும்னு சொல்லு.
யார யார் நீங்க? எனக்கு தெரியல தெரியலையே.
ஏய், விஸ்வாமித்திர மகரிஷி, கோசிகர்,
ஆ கோச்சின்னு போனியா?
கௌசிகர், ராஜரிஷி, விஸ்வாமித்திர மகரிஷி.
கவுச்சி சாப்பிட்றது இல்லப்பா. ஓ முனிவரே அவர் சிரிக்காதடா, சில்லுன்னு முனிவர்.
இது ஐயோ மாநகரம் தானே.
ஆமா,
உனது மன்னன் இருக்கின்றானா?
ஆ உழுகிறார்.
நேத்த உழுகிறாரு.
ஐயோ உள்ளே அமர்ந்திருக்கிறார்.
ஆ.